என்னடா ஆடுது?
விட்டுரு விட்டுரு, இப்போதான் ஸ்டார்ட் ஆயிருக்கு.
பைத்தியம் ஆடுது.
ஆண்டா ஆடிட்டு போகுது, நீ கரெக்டா புடி.
ஆ ம் டாடா டாடா டாடா. பண்ண மாட்டேன்.
சீ,
சரி சரி போ போ. இதுக்கப்புறம் பண்ண மாட்டேன் போ. சும்மா
கீழே போட்டுறாத.
நல்லா ஸ்பீட் பிரேக்கர் ஸ்லோவா போ.
இந்த அந்த லெஃப்ட் சைடில் அந்த இதை மட்டும் காமி. அப்படியே திருப்பி அந்த ஏ ரொம்ப திருப்பாத. ஆ திருப்ப வெயிட் பண்ணு, அப்படியே காமி.
நீ ஃபர்ஸ்ட் இறங்கு இறங்கு.
இங்கே வந்து புது அஞ்சு ரூபா காயின் போட்டோம்னா நமக்கு ஒரு கேன் ஃபுல்லாக தண்ணி பிடிச்சிக்கலாம். அதாவது இருபது லிட்டர். இப்போ பாருங்கள், அஞ்சு ரூபா காயினை நான் போடுறேன்.
ஆ போடு.
போட்ட உடனே ஆட்டோமேட்டிக்காக அந்த சிஸ்டம் தண்ணியை கேனில் ஃபில் பண்ண ஆரம்பிச்சிடும். இந்த ஃபெசிலிட்டி கர்நாடகாவில் ஹாசன் சொல்லி ஒரு ஊரில் இருக்குது. இந்த ஃபெசிலிட்டி தமிழ்நாடு ஃபுல்லாக வரணும். இந்த மாதிரி இந்த தண்ணி பிடிக்கிற அந்த சென்டர் வந்து ஒரு நாலு ஸ்ட்ரீட்டுக்கு ஒரு இடத்துல வச்சுருக்காங்க. ஸோ வந்து ஈஸியாக பக்கத்துலேயே உங்களுக்கு வீட்டு பக்கத்துலேயே இருக்கும். நீங்கள் தேவைப்படும் போது நீங்கள் பிடிச்சிக்கலாம். இது எல்லாமே ப்யூரிஃபைடு வாட்டர் தான். கரெக்டாக தேர்ட்டி ஃபைவ் செகண்ட்ஸுக்குள்ளே அது ஃபுல்லாகிடும்.
A few minutes later.
இந்த வாட்டர் ஃபில்லிங் யூனிட் இதை வந்து லோக்கல் கவர்மெண்ட் மெயின்டைன் பண்ணுது. இது சுத்தமான பியூரிஃபைடு வாட்டர். நம்ம can water வெளியிலேருந்து வாங்கி குடிக்கிறதும் இதுவும் ஒன்று தான். இதனால் இது நாள் வரைக்கும் யாருக்குமே எந்த ப்ராப்ளமும் வந்ததில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா LIKE பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், COMMENT பண்ணுங்கள், மறக்காமல் SUBSCRIBE பண்ணுங்கள்.